Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் ஆதரவை தொடர்ச்சியாக வழங்கிக் கொள்ளுங்கள். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரான்சில் ஜூன் 21ஆம் தேதி 40 பாகை செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகியுள்ளதாக வானிலை அவதானிப்பு மையம் மெத்தியோ France அறிவித்துள்ளது. இந்த வார ஆரம்பம் முதல் நாடு முழுவதிலும் கடுமையான வெப்பம் பதிவாகியுள்ளது. நாட்டின் சில மாவட்டங்களில் வெப்பநிலை 39.5 பாகை செல்சியஸாக இருந்திருக்கிறது. பிரான்சில் ஞாயிற்றுக்கிழமை வெப்பநிலை மீண்டும் 40 பாகை செல்சியஸாக உயர்வடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. France கோடையின் முதல் வெப்ப அலையை சந்தித்து வருகின்றது. அதிகாலை 3 மணிக்கு முன்னர் மக்கள் தூங்க முடியாது தவிக்கின்றார்கள். பிரான்சில் பொதுவாக பருவகால சராசரியை விட 10 பாகை செல்சியஸ் முதல் 15 பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகமாக உள்ளது. சனிக்கிழமை 40 பாகை செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரித்திருந்தது. ஜூன் 19 வியாழன் முதல் France நாட்டில் வெப்ப அலை ஏற்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்சில் ஃபெத்துலா மியூசிக் இசை திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 21ஆம் தேதி அன்று கொண்டாடப்படுவது. இது உலகெங்கும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. 1982ஆம் ஆண்டில் பிரான்சில் தொடங்கப்பட்டது ஃபெத்துலா மியூசிக் இசை திருவிழா. இன்று பல நாடுகளில் இது கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவின் நோக்கம் வீதிகளில் இசையை கொண்டு வருவதன் மூலம் அனைவருக்கும் இசையை அணுகக்கூடியதாக ஆக்குவதே ஆகும். இந்த ஆண்டு பிரான்சில் ஃபெத்துலா மியூசிக் இசை திருவிழா வெப்ப அலையால் பாதிக்கப்பட்டுள்ளது. பல நகரங்களில் வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்ததால் சில இசை நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இருப்பினும் Paris உட்பட பல நகரங்களில் பெரும்பாலான நிகழ்ச்சிகள் நடைபெற்றுள்ளன. வீதிகள், பூங்காக்கள், பொது இடங்கள் என்பனவற்றில் இந்த இசை திருவிழா நிகழ்ச்சிகள் நடைபெற்றுள்ளன. இசை ரசிகர்களுக்கும் இசை கலைஞர்களுக்கும் இடையில் ஓர் அந்யோன்யமான தன்மையை ஏற்படுத்தும் வகையில் இந்த ஃபெத்துலா மியூசிக் அமைந்திருக்கின்றது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும், 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குழுக்கள்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக 300 யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அஷூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஈரான் இஸ்ரேல் போர் செய்திகளே இப்பொழுது France ஊடகங்களை ஆக்கிரமித்துள்ளன. France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ ஈரான் இஸ்ரேல் இடையே நடைபெற்று வரும் மோதல்களுக்கு பின்னர் ஐரோப்பிய நாடுகள் ஈரானுடன் பேச்சுவார்த்தைகளை விரைவுபடுத்தும் என்று தெரிவித்திருக்கிறார். ஈரானின் வெளிநாட்டு அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷியுடன் France, பிரிட்டன், Germany, ஐரோப்பிய ஒன்றியத்தின் உயர்மட்ட தூதர்கள் ஆகியோர் ஜெனீவாவில் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தனர். இந்த பேச்சுவார்த்தையின் நோக்கம் இஸ்ரேல் ஈரான் இடையே நடைபெற்று வரும் மோதல்களை குறைக்க முயற்சிப்பதாகும். இஸ்ரேல் தாக்குதல்களை நிறுத்திய பின்னரே ஈரான் தூதரக முயற்சிகளை மீண்டும் தொடங்க முடியும் என்று ஈரான் தரப்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சனிக்கிழமையன்று மேக்ரோ பெரும் மோதலை தவிர்க்கும் முயற்சியில் பேச்சுவார்த்தைகள் விரைவுபடுத்தப்படும் என்று கூறியிருந்தார். ஈரான் அதிபர் மசூத் பெசெஷ்கியன் அவரோடு தொலைபேசி மூலம் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் மேலும் பெரிய ஆபத்துக்களை தவிர்க்கவும் ஒரு வழி உள்ளது என்று தான் நம்புவதாக மேக்ரோன் தெரிவித்திருக்கிறார். இதை அடைய France மற்றும் அதன் ஐரோப்பிய நட்பு நாடுகள் ஈரானுடன் நடத்தும் பேச்சுவார்த்தைகளை விரைவுபடுத்த இருப்பதாகவும் மேக்ரோன் தனது எக்ஸ் வலைத்தளத்தில் ஆங்கில மொழியில் பதிவிட்டிருக்கிறார். இஸ்ரேல் ஈரான் நாடுகளில் இருந்து தங்கள் குடிமக்களை வெளியேற்றும் முயற்சியில் அரசாங்கங்கள் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றன. இஸ்ரேலின் தாக்குதலை நம்பிக்கை துரோகம் என்று ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. நடைபெற்று வரும் ஒரு தூதரக செயல்முறையின் போது இஸ்ரேலின் தாக்குதல் ஒரு போர் குற்றமாகும் என்றும் ஈரானின் வெளிநாட்டு அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி கூறியுள்ளார். இஸ்ரேலின் தாக்குதல் வாஷிங்டனுடன் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்து விவாதிக்க திட்டமிடப்பட்டிருந்த 2 நாட்களுக்கு முன்னர் நடைபெற்றுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் ஈரானின் இஸ்லாமிய குடியரசு செய்தி வலையமைப்பு அலுவலகம் சேதமடைந்துள்ளது. ஜெனீவாவில் France, Germany, பிரிட்டன் வெளிநாட்டு அமைச்சர்கள் ஈரான் தரப்பினரை சந்தித்துள்ளனர். போர் இரண்டாவது வாரத்துக்குள் நுழைந்திருக்கிறது. இந்த மோதல் நீண்ட காலம் தொடரலாம் என்று இஸ்ரேலிய படைத்தலைவர் கூறியுள்ளார். ஜூன் 20 வெள்ளிக்கிழமை அன்று, ஜூன் 21 சனிக்கிழமை அன்று இந்த மோதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. அமெரிக்க இராணுவ தாக்குதல்களை தவிர்க்க ஈரானுக்கு அதிகபட்சம் 2 வார காலம் அவகாசம் உள்ளது என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே அதிகரித்து வரும் மோதலை தீர்க்க ஐரோப்பிய சக்திகள் மேற்கொண்ட முயற்சிகளையும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிராகரித்துள்ளார்.
இஸ்ரேலிய தாக்குதல்கள் நிறுத்தப்பட்ட பின்னரே ஈரான் பேச்சுவார்த்தைக்கு திரும்பும் என்று ஈரான் வெளிநாட்டு அமைச்சர் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக.
France பிரிட்டன் இடையேயான ஆங்கில கால்வாய் வழியாக சிறிய படகுகளில் குடியேற்றவாசிகள் பயணம் செய்து பிரிட்டனை சென்றடைகின்றார்கள். இதனை முடிவுக்கு கொண்டுவரும் வகையில் பிரிட்டன் France நாடுகள் இணைந்து தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றன. பிரான்சின் சிறிய படகுகளை நிறுத்துவதற்கான திட்டங்கள் அதிக மரணங்களை ஏற்படுத்தும் என்று ஓர் நற்பணி நிறுவனம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. பிரெஞ்சு நற்பணி நிறுவனம் ஐரோப்பிய நீதிமன்றங்களில் கால்வாய் வழியான குடியேறிகள் தடுப்பு திட்டங்களை சவால் செய்ய உள்ளது. பிரிட்டன் நோக்கி பயணிக்கும் அகதிகளை ஏற்றிச் செல்லும் சிறிய படகுகளை நிறுத்த பிரெஞ்சு காவல்துறை கடலில் நுழைவதற்கான திட்டங்கள் மேலும் மரணங்களுக்கு வழிவகுக்கும் என குறிப்பிட்ட பிரெஞ்சு நற்பணி நிறுவனம் சுட்டிக்காட்டியிருக்கிறது.
பிரெஞ்சு காவல்துறை கரையை அண்மித்து 300 மீட்டர் தொலைவிலும் அருகிலுள்ள நீர் நிலைகளிலும் படகுகளை தடுக்க அனுமதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை ஜூலை 8ஆம் தேதியன்று தொடங்குகிறது. கடந்த சில நாட்களாக அகதிகள் படகுகளில் ஏறுவதை தடுக்க பிரெஞ்சு காவல்துறையினர் கடலில் இறங்கியுள்ளனர். இதனால் காவல்துறை ஏற்கனவே இந்த உத்தியை பயன்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அகதிகள் மற்றும் கடத்தல்காரர்களுக்கு எதிராக பிரான்சின் திட்டம் மேலும் மரணங்களை ஏற்படுத்தும் என தொண்டு நிறுவன அதிகாரி சுட்டிக்காட்டியிருக்கிறார். காவல்துறை கடலில் நுழையும் பொழுது அது மேலும் மரணங்களுக்கு வழிவகுக்கும். மேலும் மக்கள் பிடிபடுவதற்கு முன் தப்பிக்க முயற்சிக்கும் பொழுது பலர் மூழ்குவார்கள். சிலர் எதிர்த்து போராடும் பொழுது மேலும் வன்முறை ஏற்படும். மற்றும் இங்கிலாந்து செல்ல முயற்சிக்கும் மக்கள் இங்கிலாந்திற்கு செல்ல மற்ற வழிகளை கண்டுபிடிப்பார்கள். இது அவர்களை நிறுத்தாது. ஆனால் இது கடப்பதை மிகவும் ஆபத்தானதாக மாற்றும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மனித உரிமை சட்டங்கள் மற்றும் கடல் சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகள் மாநாட்டை சட்ட வல்லுநர்கள், ஆய்வாளர்கள் என்றும் இந்த உத்தி ஐரோப்பிய நீதிமன்றங்களில் சட்ட சவால்களை எதிர்கொள்ளும் என்றும் தொண்டு நிறுவனத்தின் அதிகாரி தெரிவித்துள்ளார். France நாட்டில் இறைச்சி சாப்பிட்ட சிறுமி உயிரிழந்துள்ளார். வடக்கு பிரான்சின் ஒரு நகரத்தில் 12 வயது சிறுமியொருவர் இறந்துள்ளார். 7 சிறுவர்கள் தீவிர உணவு நச்சுத்தன்மை காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். செனோந்தனிலும் அதை சுற்றியுள்ள பகுதியிலும் ஜூன் 12 அன்று அறிகுறிகள் தோன்றத் தொடங்கின. மேலும் அடுத்த நாட்களில் சிறுவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். 1 வயது முதல் 12 வயதுடைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் 2 உள்ளூர் இறைச்சிக் கடைகள் முன்னெச்சரிக்கையாக மூடப்பட்டிருக்கின்றன. ஏனெனில் இதில் பல குழந்தைகள் குறிப்பிட்ட அந்த இறைச்சி கடைகளில் இறைச்சி வாங்கி சாப்பிட்டதாக நம்பப்படுகிறது. சிறுமி திங்கட்கிழமை அன்று நீரிழிவு யுரமிக் என்ற அரிதான நிலை காரணமாக இறந்திருக்கிறார். 8 குழந்தைகளும் கடுமையான செரிமான அறிகுறிகளுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.